सुदर्शन आन ग्लोबल गेटवे

ஆமாம் என் பேர் ஐஸ்வர்யா தேவி என் பையன் பேர் சுதர்ஷன் அவர் வந்து சின்ன குழந்தையிலருந்தே தோலக்கு வாசிச்சிட்டே இருப்பார் அவங்க அப்பா அவன் வாசிச்சுட்டே கையை வச்சு அப்படியே ட்ரம்ஸ் மாதிரி பீட் பண்ணிகிட்டே இருக்கவும் தோலக்கு வாங்கி கொடுத்தாங்க சும்மா அமேசான் நெட்ஒர்க் இதில் தான் அதுக்கப்புறம் அவங்க இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு கோயிலில் போகிறது பார்க்குறது அப்புறம் அவங்க ஸ்கூல்லையே நிறைய சிசி வச்சிருக்காங்க அதில் மிருதங்கம் பார்த்து ரொம்ப ஆர்வப்பட்டு இந்த இதை வந்து அப்படியே மிருதங்கத்துக்கு கன்வெர்ட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு யோசிச்சாங்க வீட்டில் அதை அப்படியே அப்புறம் மிருதங்கம் வாங்கி கொடுத்து அவங்க ஆறு மாதமாக கிளாஸ் போயிட்டுருக்காங்க அது மாதிரி ஒரு ஒரு சில விழாக்கள் நவராத்திரி விழா வைக்கும் போது அவங்க கூட போய் அந்த மிருதங்கத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க நின்று வாசித்து அங்கே உள்ள மக்கள் எல்லாம் அதை நல்லா ரசித்து பாராட்டி அங்கே உள்ள தாள எல்லாரும் நிர்வாகிகள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் கூட அவங்களுக்கு அவார்ட் பண்ணியிருக்காங்க ஆறு மாசமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரியான ஆர்வத்தோட இருப்பாங்க இது இந்த கலையில வந்து வர்றது வந்து இறையருள் தான் கண்டிப்பா அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கு